ஐயோ, இவ வேற ஃபோன் பண்றாளே. ஃபோன் எடுத்தாலே காசு காசுன்னு கேட்பாங்க. ஹலோ, சொல்லுமா. இல்லைம்மா, நாளைக்கு அந்த ஷூட்டு எடுக்கிறதுக்காண்டி செட் ஒர்க் போய்கிட்டுருமா. இன்னைக்கு முடிஞ்சிடும். எப்படியும் ஓனர்கிட்ட கேட்டிருக்கேன், தருவாங்கம்மா. நானும் எல்லா பசங்கள்ட்டையும் கேட்டு பார்த்தேம்மா, எவனுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாம்மா. கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஏதாவது ஓனருங்க வந்தாங்கன்னா கேட்டு சொல்கிறேன், சரியா? பாப்பாவை அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம்மா, சரியா? நீ கோச்சிக்காத, சரிடா. சரி சரி பையி, இந்த வேலை முடியும், டைம் ஆச்சு, வை வை.
ஏய் தம்பி பாலா, வாயா வாயா, நல்லா இருக்கியா ஐயா?
வா வாங்க. நல்லா இருக்கேன்.
ஓகே ஓகே. என்னடா ஃபோனில் பேசியிருக்க, ஃபீலிங்காக இருக்க ஒரு மாதிரி இருக்கு, என்ன மேட்ரு?
இல்லைண்ணே, பாப்பாவுக்கு கொஞ்சம் முடியலைண்ணே.
ஆ என்ன சொல்கிற?
ஆமாண்ணே, அதனால
நீ அண்ணன் நம்பர் இருக்க, எப்பாலும் ஃபோன் பண்ணிருக்க வேண்டியதானே? ஆ ஐயா, காசு என்னடா காசு, இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை.
ஏண்ணே வேலை முடியாது.
ஆ நீ ஒன்றும் கவலைப்படாத, ஷூட்டிங் செட்டு வேலை எல்லாமே என்னோட முடிஞ்சுச்சு.
சரிண்ணே சரி.
நாளைக்கு படம் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறோம்.
ஆமாண்ணே.
அதனால் நான் இன்றைக்கி ஒரு அமௌண்ட்டை வந்து உனக்கு பெரிய அமௌண்ட்டாக சொல்லி நம்ம ஆள்கிட்ட சொல்லி ஃபோன் பண்ணி இப்போ உடனே சொல்லிடுறேன்.
சரிண்ணே சரிண்ணே சரி
உனக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாப்புல, சரியா? நீ இப்போ உடனே அக்கௌண்ட் நம்பர் மட்டும் எனக்கு அனுப்புப்பா, சரியா ஐயா?
சரிண்ணே. ஓகே.
ஒன்றும் கவலைப்படாத பாலா, உழைப்பால் உயர்ந்தவன்.
சரிண்ணே சரி சரி
இன்னைக்கு உழைக்கிறவன் தான் நாளைக்கு பெரிய ஆளாக வருவான், ஓகேவா?
சரி சரிண்ணே, ரொம்ப நன்றி.
கவலைப்படாத, பார்த்துக்க கவனமா.
சரி.
ஓகே தலை, அப்படியே கட் ஷாட் எப்படி திரும்ப தலை, நான் பேசிக்கினே வரேன்.
ஏம்மா, ஏய் இப்போ தாம்மா ஓனர் வந்தார், காசு தரேன்னு சொல்லிட்டாருமா. நான் இப்போ அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க, நான் உடனே போட்டு விட்டேன், சரியா? நீ ஃபஸ்ட்டு பாப்பா பாரும்மா. பரவாயில்லம்மா, அவர் ரொம்ப நல்லவராக இருக்காருமா. நிறையா வேலை பார்க்கும்போது பாதி பேர் காசு கூட கொடுக்க மாட்டாங்க, ஏமாற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் அவரை கண்டி கொடுத்துட்டு போயிட்டாருமா. ரொம்ப சந்தோஷம். சரிம்மா, நீ ஃபஸ்ட்டு குழந்தைய மட்டும் பாரு, சரியா? சரி சரி சரிம்மா சரிம்மா. ஆ சரி, ஓகேம்மா, thanks. சரிம்மா சரி.
ஆ அம்மா தம்பி, அதான் நம்ம தம்பி செட்டு பாலா இருக்காப்லையா, அவர் வந்து வீட்டில் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை இருந்தா ஐயா. இன்னையோட செட்டு ஒர்க் முடியுது இல்லை ஏன்பா? நான் எல்லாருக்கும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே ஒரு அட்வான்ஸு, திரும்ப லாஸ்ட் நாள் என்னன்னு ஒரு காசு ஒரு அமௌண்ட் போட சொன்னேன்லப்பா. அப்புறம் நம்ம இந்த வேலை செய்யறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? ஆ அந்த தம்பிக்கு டக்குன்னு ஒரு 1 லட்ச ரூபாய்கிட்ட போட்டுரு. அவன் எவ்வளோ கணக்கு பார்த்துக்கலாம் அப்புறம் என்ன ஏதுன்னு அதை போட்டுவிட்டுரு. நான் வரேன், என்ன பார்த்துக்கலாம், ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேப்பா.